இவர்தான் கரீம் கான். இவருடைய முயற்சி தான் இதிலே மிக முக்கியமானது. காரணம் என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்கா வழக்கு தாக்கல் பண்றாங்க, சவுத் ஆப்பிரிக்கா இது தொடர்பான செய்திகளை பதிவு செய்கிறார்கள். சவுத் ஆப்பிரிக்காவோடு சேர்த்து பல நாடுகள் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஆதரவாக வந்து நின்ற நிலையில அந்த விசாரணைகள் ஓரளவுக்கு முடிவுற்றதற்கு பிறகு உடனடியாக அரெஸ்ட் வாரண்டை கேட்டுக்கொண்டிருந்தவர் கரீம் கான். கரீம் கான் இந்த கோரிக்கையை திரும்ப திரும்ப வைத்துக் கொண்டே இருந்தார். அரெஸ்ட் வாரண்ட் கொடுங்க, ஏன் அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்காம இருக்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதுதான் முன்னாள் நீதி அரசர், அதாவது ஐசிசியினுடைய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய முன்னாள் நீதியரசர் என்ன பண்ணாருன்னு கேட்டா, எனக்கு உடம்பு முடியல, எனக்கு தீர்ப்பு தர்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்குது என்று சொல்லி அதையே காரணம் காட்டி ஒதுங்கி ஒதுங்கி போன நேரத்தில் தான் உடனடியாக கரீம் கான் மேலதிக அப்பீல ஐநா சபையில் பண்ணியிருந்தார். இதற்கான தீர்ப்பு உடனடியாக வர வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்திருந்தார். கடந்த ஆகஸ்ட் மாதம் மேலதிக அழுத்தங்களை கரீம் கான் அவர்கள் முன்வைத்திருந்த நேரத்தில் தான் ஆகஸ்டை தாண்டி செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிற போது உடனடியாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் சடன் என்று சொல்லி இந்த தீர்ப்பை புதிய நீதியரசர் வழங்கி இருக்கிறார். இப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த புதிய நீதியரசர்களுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னவர்களுக்கும் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய மற்ற அதிகாரிகளுக்கும் எதிராக நாங்கள் சர்வதேச தடைகளை விதிக்க முனைகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவுக்கான பயணங்கள் தடைப்படலாம், அமெரிக்கா சார்ந்த நாடுகளுக்கான பயணங்கள் சர்வதேச நீதிமன்ற நீதியரசர்களுக்கு தடைப்படலாம் என்பதெல்லாம் அந்த நீதியரசர்களுக்கு தெரியாமல் இந்த தீர்ப்பு வழங்கப்படவில்லை. குறிப்பாக கரீம்கான் அவர்களுக்கு பல நாடுகளுக்கான தடைகள் ஆல்ரெடி இருக்கிறது. அதையெல்லாம் மீறித்தான் இந்த வேலையை சகோதரர் கரீம்கான் அவர்கள், சட்டத்தரணி அவர்கள் முனைப்போடு செய்திருக்கிறார். உலகத்திலேயே இருக்கிற மாபெரும் கொடூரனான நெதன்யாகுவையும் அவனுடைய ஆட்களையும் குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வைத்து கேள்வி கேட்டு முட்டுக்காலில் நிறுத்தி கன்னத்தில் அறைந்தாற்போல் வேலையை செய்ததில் பெரும் பங்கு வகித்தவர் இந்த சட்டத்தரணி கரீம் கான் என்றால் எந்த மாற்றமும் இல்லை என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு 76 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பினுடைய மேலதிக தகவல்களை பார்ப்பதற்கு முன்பதாக.